dish wash liquid இயற்கையான முறையில் வீட்டிலே செய்கிறது எப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு, ரெண்டு ஆரஞ்சு பழ தோல், ரெண்டு லெமன் தோல் இதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு போல் பூந்திக்கொட்டையை மொதல் நாளே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை நல்லா வேக வச்சு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி இதை வடிகட்டிக்கலாம். இதை கொஞ்சம் பொறுமையாக தான் வடிகட்டணும். பாருங்கள், பூந்திக்கொட்டை போட்டோன்னே எவ்வளோ நுரை வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு திப்பி வந்திருக்கு. இப்போ இதை மறுபடியும் அடுப்பில் வச்சு வினிகர் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எடுத்துட்டோம்னா டிஷ் வாஷ் ரெடி. இங்கே பாருங்கள், விளக்குறேன், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது கொஞ்சம் நுரையும் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த செம்பு பாத்திரம் பாருங்கள், எப்படி இந்த பாத்திரம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.